அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். காசாவில் உள்ள போர் நிறுத்தம் சில சங்கடங்களுக்கு உள்ளாகி இருக்கிறது. அதற்கு 48 மணி நேரம் கெடுவை ட்ரம்ப் கொடுத்திருக்கிறார். அது பற்றிய விளக்கமான தகவல்களை வைகரை விஷன் சேனலில் இடம்பெற வைத்திருக்கிறோம், அதை பாருங்கள். இப்போ ரெண்டு மூணு இஷ்யூஸ், ரெண்டு மூணு பிரச்சனைகள் இந்த போர் நிறுத்தத்துக்கு பிறகு பாக்கி இருக்கு. அதில் முதலாக வெஸ்ட் பேங்க், அங்கே நடக்கக்கூடிய அநியாயங்கள். நான் ஏற்கனவே விஷன் சேனலிலும் இதிலும் சொல்லி வந்திருக்கிறேன். காசாவின் அளவுக்கு மேற்கரையிலும் இஸ்ரேலர்கள் பெரிய தகுதித்தங்களை செய்கிறார்கள், போர் நடத்துகிறார்கள். ஹமாஸும் அல்காசம் பிரிகேட்ஸும் இதர பிரிகேட்ஸும் ஏற்றி சண்டை போட்டு கொண்டு இருக்கிறார்கள். அங்கே ஒரு பெரிய சண்டை நடந்துகிட்டு இருக்குன்னு தான் சொல்லியிருக்கேன். இப்போ புதுசாக ஒரு ஆபத்து வந்திருக்கு. அது என்னன்னா, 36 இடங்களில் அல் அக்ஸா பள்ளிவாசலை சுற்றி துளைகளை போடுகிறார்கள். அது பள்ளிவாசலை கீழே வீழ்த்திருமோன்னு பயமா இருக்குன்னு 2-3 ஆய்வாளர்கள் அறிக்கை விட்டாங்க. அல்குஸ் சேர்மன் சொல்லிட்டாரு, அல் அக்ஸா தலைமை இமாம் சொல்லிட்டார். இந்த புது ஆபத்தையும் சேர்த்து பார்க்கின்ற போது மேற்கரை ஒரு பெரிய சிக்கலான விஷயமாகவே இருக்கும் தனி பாலஸ்தீனம் அமைப்பதில். இதனிடையிலே கூட சேர்ந்து கொண்டது என்னவென்று சொன்னால், இப்போ இந்த 1968 பேரை வெளியிட்டான் பாருங்க சிறையில இருந்து இஸ்ரேலு. அதுல சிலரை திரும்பியும் கைது பண்றான். அவனுக்கு அவங்களையெல்லாம் பார்த்தா ஹியாசின் ஒரு மாதிரி தெரியுதான். குழந்தைகளையும் கைது பண்ணியிருக்கு. 9100 பேர் இஸ்ரேலிய சிறையில் இன்னும் இருக்கிறார்கள். 2000 பேரை ஒரு எக்ஸ்சேஞ்சு கொண்டு வரதுக்கு முன்னாடி 2 வருஷ யுத்தமும் ஏறத்தாழ 69 68,729 பேர் வரைக்கும் ஷஹீதாகவும் ஆகிவிட்டார்கள். அப்போ அந்த 9100 பேர், அதில் 3000க்கு மேற்பட்ட பெண்கள், 400 குழந்தைகள் இருக்கிறார்கள். சித்திரவதை பண்றான். எல்லாம் வந்தவங்களும் கொடுத்த டெட் பாட்டிலும் ஜனாசாக்களிலும் சித்திரவதையினுடைய அடையாளங்கள் இருக்கு. உயிரோட வந்தவங்களும் நிறைய பேர் ஆஸ்பத்திரியில தான் இருக்கிறாங்க. சிலர் மீளவே இல்லை, ஷஹீதாகிவிட்டார்கள். இப்போ இவன் சிறையில் இன்னும் வச்சிருக்கிறது டெய்லி அரெஸ்ட் பண்றது. நேற்று நிபிளஸில் இங்கெல்லாம் கொஞ்சம் பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்கான். இந்த பிரச்சனை வந்து இருக்கிறது. இதுவரைக்கும் எந்த சார்ஜ் ஷீட்டும் இல்லாமல், எந்த குற்றச்சாட்டும் இல்லாமல் வச்சிருக்கான். சிலரை இஸ்ரேலிய நீதிமன்றமே பார்த்து இப்படி ரொம்ப நாள் வைக்க முடியாதுன்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. அப்போ இந்த சிறை கைதிகளை மீட்கின்ற ஒரு பெரிய வேலை இருக்கிறது. அதனுடைய சித்திரவதையிலிருந்து அவர்களை பாதுகாக்கிற ஒரு பெரிய வேலை இருக்கு.
மேற்கரையும் அல் அக்ஸா யூதமகமாகி விடாமல் இடிந்து போக விடாமல் பாதுகாக்கின்ற ஒரு பெரிய வேலை இருக்கிறது. இப்போ அதே ஜெருசலத்தை அந்த வெள்ளிக்கிழமைக்கு முன்னாடி வேலைக்கிழமை கலாட்டா பண்ணிட்டு இருந்தாங்களோ, ஹூத்திஸுடைய தாக்குதல் தான் நிறுத்துச்சு. இப்போ அவங்க போர் நிறுத்தத்தில் இந்த மக்களுக்கு இருக்கக்கூடிய ஆசுவாசம், போர் நிறுத்தத்துக்கு ஒரு முழு சான்ஸ் இருக்கிறதா தெரிகிறதுனால கண்காணிச்சுட்டு இருக்கோம். ஆனால் நாங்கள் விட்டு விடவில்லை, இந்த மக்களை எப்பவுமே விட்டு விட மாட்டோம்னா. இப்போ புதுசாக நமக்கு கிடைச்சிருக்க செய்தி, பல முஸ்லீம் நாடுகள் படைகளை அனுப்பி என்னோட அந்த போர் நிறுத்த முடிவில் காசா விட்டு முழுசாக போன பிறகு பார்டர்களை நாங்கள் பார்த்துக்கிட்டோம். இதில் ஒரு ஆபத்து அவனுக்கு இருக்கு. அது என்ன சொல்லணும்னா, யூதர்களோடு யுத்தம் வராமல் கியாமத்து நாள் வராதுன்னு ரசூல்லா சொல்லியிருக்காங்க. அதை சிலர் போட்டுக்கிட்டு அது ஈசா நபி தான் வந்து கொல்வாங்க அப்படியெல்லாம் சொல்லலை ரசூல்லா. யுத்தம் வரும், முஸ்லிம்களுக்கும் யூதர்களுக்கும் யுத்தம் வரும்னு தான் சொல்லியிருக்காங்க. அதில் இஸ்ரேலுடைய அங்கே இருக்கக்கூடிய நயவஞ்சர்கள் எல்லோரும் அழிக்கப்படுவார்கள், ஒரு மரத்துக்கு பின்னாடி இது பண்ணிக்கிட்டு பின்னாடி அதெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் அது வரைக்கும் சும்மா இருக்கணும்னு ரசூல்லா சொல்லலை. அது வரைக்கும் நீங்கள் சும்மாவே இருங்கடா, உங்க என்ன அநியாயம் நடந்தாலும் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருங்க, உங்க பெண்களை குழந்தைகளை எல்லாம் கொலை செய்யறதையும் பார்த்துக்கிட்டு உங்க பாட்டு வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லலை. வரலாற்றில் ஒரு சம்பவத்தை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். அதாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இஸ்லாம் என்ற மிகப்பெரிய ஒளியை இந்த உலகத்தில் நிலைநாட்டுவதற்கு ஏராளமான சிக்கல்களை சந்தித்தார்கள். தன்னுடைய வாழ்நாளிலே 84 யுத்தங்களை எல்லாம் சந்தித்தார்கள். அந்த யுத்தத்தின் போது அகல் ஆராய்ச்சி, அகல் யுத்தம் என்று சொல்லுவோமே, அந்த யுத்தத்தின் போது பாறையை உடைக்க முடியாதவர்கள் வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இங்கே அகல் தோண்டுதல் இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கு, பாறையை உடைக்கணும், உங்க கையால் அதை போடுங்க, அந்த பாறையை உடைச்சு தாருங்கன்னு சொல்லும்போது அந்த இதை எடுத்து ஒரு பெரிய குத்தை குத்தினார்கள். அதிலிருந்து இரண்டு பெரிய ஒளிகள் தெரித்தன. அப்ப சொன்னாங்க, இதோ கான்ஸ்டாண்டினோபிளை நீங்கள் வெற்றி கொள்கிறீர்கள், அதாவது கிறிஸ்துவனுடைய பூமி வெற்றி கொள்ளப்படுகிறது, ரோம் வெற்றி கொள்ளப்படுகிறது என்று சொன்னார்கள். நம்ம என்ன சொல்லியிருப்போம், அதெல்லாம் இருக்கட்டு, இப்போ நம்மளை காப்பாற்றிக்கிட்டதுக்குள்ள வழியை பார்ப்போம் அப்படின்னு. இந்த வரலாறு உலகம் அறிந்த வரலாறு. பின்னாடி மதீனா பள்ளிவாசலில் இருக்கும்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது விட்டு வெளியில வரும்போது இங்க வெளியில இருந்து சஹாபிகள் இதை பேசிட்டு இருக்காங்க. ரசூல்லா ரெண்டு வெற்றியை வாக்களிச்சிருக்காங்களே, முதல்ல கான்ஸ்டாண்டினோபிள் வெற்றி கொள்ளப்படுமா அல்லது ரோம் வெற்றி கொள்ளப்படுமா அப்படின்னு. அப்ப ரசூல்லா வந்துகிட்டு இருக்காங்க, அவங்கள்ட்ட கேட்டுருவோம், யார் ரசூல்லா எது முதலில் வெற்றி கொள்ளப்படும்? ரசூல்லா அப்போ என்ன கேட்கணும்னா, இவ்வளவு நாளும் பட்ட கஷ்டங்கள்லாம் ஞாபகம் இருக்கான்னு கேட்கணும். ஆனால் ரசூல்லா என்ன சொன்னாங்கன்னு சொன்னால், கான்ஸ்டாண்டினோபிள் முதலில் வெற்றி கொள்ளப்படும் என்று சொன்னார்கள். ரசூலுல்லா இந்த உலகத்தை விட்டு அல்லாஹ் அவர்களை அழைத்து கொண்ட பிறகு, அதுதான் சரியான வார்த்தையா இருக்கு, அழைத்து கொண்ட பிறகு 700 வருடம் கழித்து 1453 கான்ஸ்டான்டினோபிள் வெற்றி கொள்ளப்பட்டது. இங்கே நமக்கு இப்போ பாயிண்ட் என்னன்னா, சிலர் இப்படி ஒரு கருத்தை பரப்பிட்டு இருக்காங்க. ஏன் நம்ம சும்மா போய் இருந்தால் போதும்ல, அல்லாஹ் பார்த்துக்கிடுவாங்கல்ல, ரசூல்லா சொல்லியிருக்காங்கல்ல, சண்டை வந்து அவங்க அழியாம இருக்காதுன்னா அந்த கடைசி நாள் வரையும் காத்திருக்க வேண்டியதானே. சிலர் நேரா அப்படி திருப்பி போட்டு இவங்க இஸ்ரேல் தோத்துட்டுனா கியாமத்து நாளே வந்துடும் அப்படின்னு சில இதெல்லாம் நீங்கள் ஸ்ட்ரைட்டாக லிட்ரரி மீனிங் இல்லை, இந்த வரலாறு உங்களுக்கு ஒரு விளக்கத்தை தரும் என்ற நம்பிக்கையில் வைக்கிறேன். அப்போ 700 வருஷமும் வந்த இஸ்லாமிய ஆட்சியாளர்கள் அத்தனை பேரும் கான்ஸ்டான்டினோபிளை வெற்றி கொள்வதற்கு முயற்சி செய்தார்கள். நீங்க எந்த வரலாற்று புத்தகத்தை வேண்டுமானாலும் இஸ்லாமிய வரலாறு, ரியல் வரலாறு, நம்ம கோயம்புத்தூர் சேர்ந்த அல்தாப் அவர்கள் அத்தாசிகள்னு ஒன்று போட்டிருக்காங்க, அதுல இதை ரொம்ப சுருக்கமாக சொல்லியிருக்காங்க. 700 ஆண்டுகளாகவும் எல்லாரும் முயற்சி செய்தாங்க. ஆனா கடைசியில சுல்தான் முகமது 23 வயசுல உள்ள ஒரு சகோதரன் கான்ஸ்டான்டினோபிளை வெற்றி கொண்டார். அதுக்கு பிறகு என்ன, ஏறத்தாழ 650ல இருந்து 700 வருஷம் ஆகுது, அது கான்ஸ்டான்டினோபிள் இஸ்தான்புல்லாவே இருக்கிறது. அப்ப அந்த 700 வருஷம் சும்மா இருந்திருக்கணும். ரசூல்லா வாக்களிச்சிருக்காங்கல்ல, தானே கொண்டு வந்து ஒரு சில்வர் பிளேட்ல வச்சு நம்மகிட்ட தருவாங்க கான்ஸ்டான்டினோபிள. கான்ஸ்டான்டினோபிள் எப்படிப்பட்ட இடம் என்று சொன்னால், கான்ஸ்டன்டைன் என்ற மன்னருக்கு பின்னாடி பெயர் வைத்ததாக இதர வேதங்கள் சொல்லும். இந்த உலகத்தை ஆள்வதற்கு ஒரு மையப்புள்ளி உண்டு என்று சொன்னால் அது கான்ஸ்டான்டினோபிள் தான் என்று நெப்போலியன் சொன்னதாக வரலாறு இருக்கு. அந்த கான்ஸ்டான்டினோபிள் 700 வருடங்களுக்கு பிறகு முஸ்லிம்களுடைய கைகளுக்கு வருகிறது. ஒரு 23 வயசு பையன் உதுமானிய கிலாபத்தை எஸ்டாப்ளிஷ் பண்ண ஒரு கையில அல்லாஹ் அந்த மிகப்பெரிய, அதனாலதான் அவரை சுல்தான் அல் ஃபாத்திஹின்னு சொல்லுவாங்க, வெற்றியின் சுல்தான். ஏன்னா ரசூல்லா வாக்களிச்சத வெற்றி இவர் வழியா வந்திருக்கு. அப்ப அவருடைய தக்குவா, அவருடைய நீதி நேர்மை எல்லாம் எப்படி இருந்திருக்கணுங்கிறத அது பெருசாக எடுத்து கொட்டு காட்டுகிறது. அதனால சும்மா இருந்துகிட்டு இருந்தா எல்லாம் நடக்கும்னு இதெல்லாம் அல்லாஹ் பார்த்துக்குவான், நீ உன் வேலையை பாருன்னு சொல்ல மாதிரி இருக்குது. அப்போ உங்க தொழுகையும் அல்லாஹ் பார்த்துக்கிடுவான்னு சொல்லுவீங்களா? அதெல்லாம் சரியான நோக்கம் கிடையாது, இது கிடையாது. இந்த சமுதாயத்தினுடைய மிக முக்கியமான படைப்பின், சமுதாயத்தினுடைய முஸ்லிம்களுடைய படைப்பு, அவர்கள் நன்மையை ஏவுவார்கள், தீமையை தடுப்பார்கள். இதனால் அவர்கள் உம்மத்தை நோசத்தைன்னா ஹைரே உம்மத்துன்னு சொன்னால் உலகத்தில் உள்ள உம்மத்துகளுக்கெல்லாம் அவர்கள் தலைமை உம்மத்தாக இருப்பார்கள் என்று. ஆக அது வரைக்கும் சும்மா இருக்கணும்னு எங்கேயும் அர்த்தம் இல்லை, முயற்சிகள் நடக்கிறது. இப்போ பாருங்க, இந்த 733 நாளில் காசானுடைய சுச்சுவேஷன் மாறி மாறி காசா பார்டர்ஸ் முஸ்லீம் கையில் வருது. எல்லா முஸ்லீம் நாடுகளும் ஒன்றா சேர்ந்துக்கிட்டோன்னா இஸ்ரேல் எங்கே இருக்குன்னே தெரிய முடியாது. யூஏ மட்டும் சேராது. யூஏல இப்போ போய் ஒரு புது ஆர்ம்ஸ் கம்பெனியாக ஆரம்பிச்சிருக்காங்க.
ஒரு புது கம்பெனியை யுனைடெட் அரப் எமிரேட்ஸில் இஸ்ரேல் போய் தொடங்குதான். எப்படி இருக்கு? இந்த ஒரு நாடுன்னு தான் UAE மட்டும்தான் கடைசி வரை எனக்கு விசுவாசமாக இருந்ததுன்னு சொல்லலாம். அதாவது பாலஸ்தீன மக்கள் குழந்தைகளும் பெண்களும் கொலை செய்யப்படும் போது அதுக்கு இஸ்ரேலுக்கு உதவியாக இருந்த நாடு. அப்போ அதில் என்ன வருதுன்னு சொன்னால், அல்பேனிஸ் இப்போ ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. The countries complicit with Israeli genocide, அவர்களும் கூட்டு படுகொலையில் உதவி செய்தார்கள்னு இல்லை, உடந்தையாக இருந்தார்கள்னு அறிக்கை கொடுத்துருக்காங்க. அவர்களும் நீதிமன்றத்தின் நிறுத்தப்படணும், இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸுக்கு முன்னாடி, அதே மாதிரி ICC முன்னாடி நிறுத்தப்படணும். அதில் UAE வருது, சவுதி அரேபியா வருது, எகிப்து வருது. அவங்க என்னென்ன உதவி செய்தாங்கிறத நீளமாக கொடுத்துருக்காங்க Vaigarai Velicham பத்திரிகையில். அதை நாங்கள் நீளமாக போடுவோம், அதை நீங்கள் பார்த்துக்கிடுங்க. ஆனால் இப்போதைக்கு நமக்கு இருந்த அந்த மிகப்பெரிய ஆதங்கம், இந்த மக்கள் 3 நேரம் இல்லாட்டா ஒரு நேரமாவது ஒழுங்காக சாப்பிட மாட்டாங்களா, எதிர்களை குளிர்காலம் வருதே, அதுக்கு என்ன செய்வ போகிறார்கள். நான் அந்த போர் நிறுத்தம் வரும்போது அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய முதல் நிவாரணம் கோணையில் மண்ணை தோண்டி உடலை புதைச்சிட்டு தலையை வெளியில் வச்சுக்கிட்டு தங்களை குளிர்ல இருந்து காப்பாற்றிக்கிட்டாங்க. இந்த தடவை ஷெல்டராவது கிடைக்கும்னு. இப்போ OCHங்கிற நிறுவனம் 47,000 இதே இந்த குளிரில் இருந்து பாதுகாக்கக்கூடிய டென்ட்ஸை கொடுத்துருக்காங்க. அவங்க சொல்லாங்க, அதெல்லாம் சின்ன உதவிதான், நாங்கள் 288,000 ஃபேமிலி இந்த மாதிரி மேலே ஷெல்டர் இல்லாமல் இருக்கு, அவங்கள நாங்கள் கணக்கெடுத்திருக்கேன், விரைவில் அவர்களுக்கெல்லாம் உதவி செய்வோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த சர்வதேச உலக அளவில் மக்களுக்கு ஏற்பட்ட பல நாடுகள், பல சோசியல் சர்வீஸ் ஆர்கனைசேஷன்ஸு, மனித உரிமை குழுக்கள் பணத்தை அள்ளி கொட்டுகின்றன காசாவின் நிவாரணத்திற்காக. இந்த மிகப்பெரிய உலக அபிமானத்தை சம்பாதித்தது 68,780 ஷஹீதுகளுடைய மிகப்பெரிய சாதனை. அவர்கள் மரணிக்கவில்லை, உலகத்தை செயல்பட செய்து கொண்டிருக்கிறார்கள். இணைந்திருங்கள், உங்களுக்கு தகவல்களை தருகிறோம்.